ஹலோ,
ஏன் நிறுத்திட்டீங்க? நான் கேட்கக்கூடாதா? ப்ளீஸ் பாடுங்க, நல்லா இருக்கு.
என்ன நல்லா இருக்கு? எனக்கு தெரியல. நியூ இயர்ஸ் டே ரொம்ப நல்லா கொண்டாடினீங்க போல் இருக்கே.
ஆமா, நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்தா எங்களே மறந்துடுவோம். நேற்று எங்களை மறந்துட்டோம்.
அந்த மாதிரில எனக்கு மறக்காம புது வருஷ வாழ்த்து சொன்னீங்க. நேற்று வரைக்கும் உங்களுக்கு கிண்டல் மட்டும்தான் செய்ய தெரியும்னு நினைச்சேன். அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன் உங்களுக்கு வாழ்த்தவும் தெரியும்னு.
புதுசா வந்திருக்கீங்களே, வரவேற்க வேண்டாமா? எங்க தெரு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம்,
தப்பா நினைக்கலன்னா நீங்க மெட்ராஸ் வந்த காரணத்தை தெரிஞ்சுக்கலாமா?
நேரம் வரும்போது சொல்றேன். உங்களை பத்தி
அதான் அன்னைக்கே சொன்னனே, என்னை பத்தி பெருசா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. ஒரு ஃபேக்டரியில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அங்க நடந்த ஊழலையும் அக்கிரமத்தையும் தாங்க முடியாம சூப்பர்வைசர் அடிச்சிட்டேன். அதனால சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. எல்லாம் சரியாயிடும்.
ரொம்ப தான் கோவக்கார போல் இருக்கு.
நோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. பாருங்க, எனக்கு நல்லா ரசிக்கவும் தெரியும். இப்ப பாடிட்டு இருந்தீங்களே பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ளீஸ் பாடுங்க, ப்ளீஸ். உண்மையிலே ரொம்ப நல்லா பாடுனீங்க.
கிண்டலா?
சேச்சே, அழகும் திறமையும் எங்க இருந்தாலும் பாராட்டணும். ரெண்டுமே உங்ககிட்ட இருக்கு. பாராட்டும் தான் பெரிய தப்பு.
ஏய், நீ மட்டும் என்ன சும்மா இருக்க, போய் பண்ணிட்டேன்.
ஐயோ, எனக்கு நடிக்க தெரியாது.
நாங்கெல்லாம் தெரிஞ்சா பண்றோம், சும்மா ஒரு ஜாலி தானே, போய் பண்ணிட்டேன்.
டேய் டேய், ஏன்டா நிறுத்திட்டேன்? நல்லா இருக்குடா, கண்ணு பண்ணடா, பாருடா.
இப்போதைக்கு இவ்வளவுதான் தெரியும். ஆனா கூடிய சீக்கிரம் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குவேன்.
என்ன தனியா உட்காந்துருக்கீங்க?
ஒருத்தனையும் காணா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
நான் கோவில் போறேன்.
போயிட்டு வாங்க.
சும்மா தானே உட்காந்துருக்கீங்க, நீங்களும் வாங்கல.
நானா? எனக்கும் சாமிக்கு ரொம்ப தூரம்.
ஏன் அப்படி?
எனக்கு ஏதோ நம்பிக்கை இல்லை.
என்ன இருந்தாலும் நமக்கும் மேல ஒரு சக்தி இருக்குங்கிறத நம்புறீங்க இல்லையா?
நிச்சயமா நமக்கு மேல வானம் இருக்கு, இடி இடிக்குது, மழை பெய்யுது.
சீரியஸா பேசினா கிண்டலா?
கீதாங்கிறதுனால இதோட விட்டுட்டேன். வேற யாராவது பேசியிருந்தா நான் சாமி ஆடிருப்பேன்.
அப்படியா? அப்ப என்ன வேற யாரோ நினைச்சு சாமி எடுங்க பாக்கலாம்.
உங்களை வேற யாராவா என்னால் நினைக்க முடியாது.
அப்ப கீதா கூப்பிடுறேன், வாங்க.
ம்,
என்ன வரீங்களா?
இல்ல, நான் இங்கேயே இருக்கேன், காத்தாவது வரும்.
சாரி, ரொம்ப லேட் ஆயிடுச்சா?
அதனால என்ன, உங்களுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தேன். இவ்வளவு சிரமப்பட்டு மணி அடிச்சாவது தூங்கிட்டு இருக்க சாமி எழுப்பணுமா?
அப்படி எல்லாம் பேசாதீங்க. மணி அடிச்சு வேண்டுதல சொன்னா அப்படியே நடக்குமா?
அப்படியா? நான் மணி அடிக்கிறேன், நீங்க வேண்டிக்கங்க. என்ன வேண்டிக்கிட்டீங்க?
எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். உள்ள இருக்கிற சாமிக்காக வேண்டாம், எனக்காக எடுத்துக்கோங்க. ம்
இந்த எல்லோ
இது எப்படி இருக்கு?
வேண்டாம்,
இது
நல்லா இல்ல.
இந்த புடவை கொஞ்சம் பிரிச்சு காட்டுங்க.
இதையே பேக் பண்ணிடுங்க.
இதே பேக் பண்ணிடுங்க.
பாத்தீங்களா, ஒரே செலெக்ஷன். இது மாதிரி யாருக்கு தோணும்னா,
அதெல்லாம் இல்ல, எனக்கு பிடிச்சது சொன்னேன்.
எனக்கு ப்ளூனா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் தான்.
எனக்கு காட்டன் துணினா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் பிடிக்கும்.
நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. வேற ஏதாவது சொல்லுங்க, பிடிக்கலன்ற.
நான் சொல்றது நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும். பிடிக்காம இருக்கவே முடியாது.
சொல்லுங்களேன்.
சொல்லிடுவேன்.
சொல்லுங்க.
எனக்கு கீதானா ரொம்ப பிடிக்கும்.
வேற ஏதாவது வேணுங்களாம்மா?
ஒயிட்ல பேண்ட் அண்ட் ஷர்ட் பேக் பண்ணுங்க.
யாருக்கு?
உங்களுக்கு தான். உங்களுக்கு ஒயிட் ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கும்.
வேஸ்ட் கீதா.
பரவாயில்ல, பில் பே பண்ணிடுங்க.
கீதா, இந்த டைரியில இருக்க நாட்கள்ல எவ்வளவு சந்தோஷமான நாட்கள் இருக்கு தெரியுமா? என்னோட பிறந்த நாள், உங்களோட பிறந்த நாள், தீபாவளி, பொங்கல், அப்புறம் என்னோட கல்யாண நாள். உங்களோட கல்யாண நாள் கூட இதுல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட கல்யாண நாள் இருந்தா உங்களோட கல்யாண நாளும் இருந்தாகணும். உண்மையிலேயே கல்யாணம்ன்றது எவ்வளவு தேவையான மகிழ்ச்சியான விஷயம். மனைவின்னு ஒருத்தி வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்து, பேர் சொல்ல குழந்தைங்க பிறந்து, கணவனோட வயசான காலத்துல அவனோட தேவைகளை ஒரு தாய் ஸ்தானத்திலிருந்து மனைவி பூர்த்தி செஞ்சு, அருமையான விஷயம் இல்ல? என்ன நான் கல்யாணத்தை பத்தி இவ்வளவு பேசுறேன், ஒண்ணுமே பேசாம வர்றீங்க. உங்களுக்கு என்ன, எப்பவுமே மௌனத்தை ஒரு பதிலா கையில வச்சிருக்கீங்க.